அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சின்ன வயசுல நம்ம கேட்ட ரேபிட் அண்ட் டாட்டாய்ஸ் அல்லது ஹேர் அண்ட் டாட்டாய்ஸ் அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த ஒரு ஓட்ட பந்தயத்தில் மொழியினுடைய முக்கியத்துவத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு விஷயம் ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தர்கிட்ட நம்மளுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமான அடிப்படையான சாதனமாக இருக்கக்கூடியது மொழி. அந்த மொழிங்கிறது அந்த சமகாலத்தில் மட்டுமே ஒருத்தருக்கான விஷயத்தை தெரியப்படுத்துறது இல்லாமல் தன்னுடைய அடுத்தடுத்த காலங்களுக்கும் தன்னுடைய மகன், பேரன், கொள்ளு பேரன் அந்த மாதிரி அடுத்தடுத்த தலைமுறைக்கு தலைமுறை தலைமுறையாக ஒரு விஷயத்தை எந்த விதமான சிதைவும் இல்லாமல் அப்படியே பாதுகாத்து கொண்டு போய் கொடுக்கறதுக்கு மொழியினுடைய தன்மை எந்த அளவுக்கு முக்கிய பங்காற்றுதுங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு முதல்லயே நான் சொன்ன மாதிரி முதல்லயே கேட்ட கதை தான். அந்த டாட்டாய்ஸுக்கும் ரேபிட்டுக்கும் ஒரு போட்டி நடக்குது. என்னன்னா, இந்த டாட்டாய்ஸ் மெதுவாக நடந்து போயிட்டு இருக்கு. அதை பார்த்து ரேபிட் வந்து இவ்வளோ மெதுவாக நீ நடக்கிறியேன்னு கிண்டல் பண்ணுது. அப்போ டாட்டாய்ஸ் சொல்லுது, நான் உங்ககிட்ட போட்டியில் ஜெயிக்க முடியும்னு. ரேபிட்டும் அட பரவாயில்லையே இது கூட நல்லா இருக்கேன்னு சரின்னு பந்தயத்துக்கு தயாராகிறாங்க. நரி தான் அவங்களுக்கான நடுவராக இருக்காங்க. அப்போது அவங்களுக்குள்ள போட்டி நடக்குது. டாட்டாய்ஸும் ரேபிட்டும் போட்டியில் கலந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்திலேயே நல்லா பாதி தூரத்துக்கு மேலே நல்லா கடகடன்னு வேகமாக அந்த ரேபிட் வந்துடுது. கண்ணு கெட்டின தூரம் வரையும் டாட்டாய்ஸ் தெரியாததுனால கொஞ்ச நேரம் நம்ம படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கு. ஆனால் அது எந்திரிக்கிற நேரத்துக்குள்ள மெதுவாக நடந்து வந்த டாட்டாய்ஸ் தன்னுடைய தொடர் முயற்சியின் மூலயமா அங்கே கடைசியில் எல்லை கோட்டை தொட்டு ஜெயிச்சிருச்சு. இப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்ட கதை. இதில் என்னத்தை போய் நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு சேதம் இல்லாமல் கொண்டு போக முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கதையை வந்து நான் தேடி பார்த்தப்போ விக்கிபீடியாவில் அந்த மாதிரி இதிலெல்லாம் பார்க்கும்போது இது ஈசாப் கதைகள் அப்படிங்கிற பேரில் வருது. அந்த ஈசாப் அப்படிங்கிறவர் பொதுயுகம் 5ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாலேயே இருந்ததாக நான் படித்த ஒரு பதிவில் பார்த்தேன். அதனுடைய முழுமையான ஆராய்ச்சிக்குள்ள நான் போகலை. எவ்வளோ பழமையான ஒரு கதை அப்படிங்கிறதுக்கு மட்டும் இதை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த கதை கிட்டத்தட்ட உலகம் முழுக்க பரவலாக இருக்குது. இதை அப்படியே தமிழில் எடுத்தோம்னா நான் முதல்ல சொன்ன அதே விஷயங்கள் தான். ஆனால் ரேபிட் டாட்டாய்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துட்டு முயல் ஆமை அப்படின்னு போட்டு பாருங்க. முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி. முயல் ஆமையினுடைய போட்டியில் முயல் தூங்கிருச்சு, தொடர்ந்து நடந்து போனதுனால ஆமை ஜெயிச்சிருச்சு. முயலாமையாக இருந்தால் தோத்துருவோம் அப்படிங்கிற அந்த ரெண்டு கதாபாத்திரங்களுடைய பேரை, முயலும் ஆமையும், முயலாமைங்கிற கதாபாத்திரத்தினுடைய பேரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த குறிப்பிட்ட கதை நம்ம முயலாமையை பற்றி மட்டும் சொல்கிறதா நம்ம எடுத்துக்க முடியும். ஏன் இதை சொல்கிறேன்னா, முதல்ல சொன்ன மாதிரியே விக்கிபீடியா அந்த மாதிரி இதெல்லாம் தேடி பார்க்கும்போது இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னு நிறைய குழப்பங்கள் இருக்கிறதாகவும், அதாவது ஒரு தெளிவின்மை இருக்கிறதாகவும், இதுக்காக சொல்லியிருக்கலாம் அதுக்காக சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறத அவங்க நிறைய பதிவுகளில் அவங்க மென்ஷன் பண்ணி குறிப்பிட்டிருக்காங்க. இதே மாதிரியே இப்போ இந்த காலத்திலேயே இந்த ஆமை முயலினுடைய கதையவே பார்த்தோம்னா டீம் ஒர்க்குக்காகவும் இதை பேசுகிறாங்க. அதாவது ஆமை வந்து தண்ணி இருக்கிற இடத்துலலாம் முயலை தூக்கிட்டு போச்சு, ஓடுற இடத்துலலாம் தரையிலெல்லாம் ஆமையை வந்து முயல் தூக்கிட்டு போச்சு அப்படின்னு எல்லாம் பேசுகிறாங்க. அப்போது நம்ம என்ன சொல்ல வர்றோங்கிறத அந்த கதாபாத்திரங்களுடைய பேராக வைக்கிறதன் மூலியமாகவே நம்ம அந்த எதை சொல்ல வர்றோம் அப்படிங்கிறத தலைமுறை தலைமுறைக்கும் நம்ம இதை கொண்டு போய் சேர்த்த முடியும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்தோம். அப்போது இந்த முயலாமை அப்படிங்கிற இந்த ரெண்டு கதாபாத்திரங்களுடைய பேரையே வச்சு பார்த்தீங்கன்னா இது முயலாமையை பற்றி மட்டும் சொன்னதாக நம்ம சொல்ல முடியும். அதுக்காக இந்த கதை முயலாமையை பற்றி தான் சொல்லியிருக்குன்னு நான் சொல்ல வரல. ஒரு மொழியினுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமான பங்கு இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்ல வந்திருக்கேன். நம்மளுடைய இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம், அதிலெல்லாம் பல கதைகள், கதைக்குள்ள கதைங்க, அந்த கதைக்குள்ள கதைங்கன்னு அப்படியே தொடர்ந்து உள்ளுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். அது ஒவ்வொன்றத்துலேயும் இந்த மாதிரி கதாபாத்திரங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பதிவு. அதே மாதிரி பஞ்சதந்திர கதைகள்னு ஒன்று இருக்குது. அந்த பஞ்சதந்திர கதைகள் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க விலங்குகளை பற்றியும் விலங்குகளினுடைய பாத்திரங்கள், கதாபாத்திரங்கள் மட்டுமே வந்துகிட்டு இருக்கும். அந்த பஞ்சதந்திர கதையில் முழுக்க முழுக்க விலங்குகள் தான் எல்லா கதாபாத்திரத்தையும் ஏற்றிருக்கும். அந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் அந்த கதையில் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. அந்த பேர் அந்த குறிப்பிட்ட சம்பவத்தில் எந்த விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதும் அந்த கதையை படிக்கிறப்போ நமக்கு புரியும். அப்போ என்னதான் ஒரு கதையை சுருக்கினாலும் அல்லது கதையை விரிவாக பேசினாலும் அந்த கதாபாத்திரத்தினுடைய பெயரை நம்ம மறுபடியும் படிக்கிறது மூலயமா அவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்கங்கிறத நமக்கு முழுசாக புரிய வரும். அதனால் எந்த ஒரு கதையுமே நம்ம ஆரம்ப கட்டங்களில் அதை பற்றின ஒரு சின்ன ஒரு அறிமுகம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு ரொம்ப பழக்கமான மொழியில் அதை படிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி எல்லாம் அவங்கவுங்க இப்போ தமிழ் தாய்மொழியாக இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு இன்னைக்கு இங்கிலீஷ் மீடியம், CBSE syllabus அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கிறதுனால எந்த அளவுக்கு தமிழ் வேகமாக படிக்க தெரியும்னு தெரியாது. அப்போது அவங்க ஒரு ஆரம்ப கட்டத்துக்காக அவங்க இங்கிலீஷ்லேயோ அல்லது அவங்களுக்கு எந்த மொழி பரிச்சயமோ அதன் மூலயமா படித்து தெரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க இந்த பழைய புஸ்தகங்களை அந்த பழைய கதாபாத்திரங்கள் பேர் அப்படியே நம்ம எடுத்து பார்க்கறது நமக்கு நம்மளுடைய பல தலைமுறையினருக்கு முன்னால் அவங்க என்ன சொல்ல வந்தாங்களோ அதை அப்படியே சரியான வகையில் புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறது இந்த பதிவினுடைய நோக்கம். அப்போ எல்லாரும் எந்த ஒரு புராணம், இதிகாசம், சாஸ்திரம், சம்பிரதாயம் எல்லாத்தையுமே நம்ம எந்த மொழியில் இதுக்கு முன்னால் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் எப்படி எழுதியிருந்தாங்களோ அதே மாதிரி நம்ம படிக்கிறதுக்கு நம்ம கூடுமான வரையும் முயற்சி செய்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.